கேட்டு படக்குன்னு போகக்கூடாது. கையை நோண்டிட்டே இருக்காங்க ஏதாச்சும் வச்சு.
அண்ணாச்சி அந்த மாதிரி ஒரு ஆப் இருக்கு பின்னாடி.
இது வந்து பச்சை பார்சல் மண்ணள்ளி போடுறியே, மண்ணள்ளி ஏக்கி அவன் மண் எப்படி வந்துச்சு?
நாலி போடல.
நீங்க எடுத்தீங்களா? அதுலதான் மண்ணு விழுந்துச்சு.
நான் அடுத்த மண் வந்துச்சு. இந்த இது ஆமாம் மண்ணால இருக்கு.
ம்.
சரவணன் தாண்டன் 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 தெரு,
பேட்டை.
செவ்வாய்பேட்டை, சேலம். தாண்டவன் தெரு, செவ்வாய்பேட்டை, சேலமா
ஆமா, சேலத்துல செவ்வாப்பேட்டை இருக்கலாம்.
இருக்கா? செவ்வாய்பேட்டை சேலத்தில் அனுப்பியிருக்கீங்க.
செவ்வாப்பேட்டை.
செவ்வாப்பேட்டை, புதம்பேட்டை, எல்லா பேட்டையும்.
சரவணன் தாண்டவன் தெரு, செவ்வாய்பேட்டை, சேலம்.
புகையா இருந்ததுல இருந்து. ஆஹா ஆஹா. காத்தடிக்குது ப்ரோ, காத்தடிக்குது, காத்தடிக்குது, தாத்தா குண்டில காத்தடிக்குது.
தாத்தா ஒன்று காத்தடிக்கா?
நல்லா காத்தடிச்சு. ஏ ரிமோட்டு எனக்கு ஒண்ணு.
ரிமோட்டு ரிமோட்டு பழைய ரிமோட்டு. இல்லை ஏழை இந்த மாதிரி சாவடி உங்கள் வீட்டில் எந்த இது பழசானாலும் எனக்கு தான் அனுப்பிடு.
பழசால நல்லா தானே இருக்கு.
பாலில் பழைய உடஞ்ச ரிமோட்டு
உடையில பின்னாடி சொருவிக்கலாம். அந்த மூடி மூடி மூடி.
பின்னாடி சொல்லணுமா?
பேட்டரி பேட்டரி
நீங்கள் இதுலேயே இருங்க. கூடிய உங்கள் அப்பா சொல்ல வேண்டியதான், ஒரே இதில் சொல்ல வேண்டியதான்.
ஐயோ ஐயோ,
ஆமாம், மணிக்கு ஒரு நல்ல 80 வயசுல பொண்ணு இருந்தால் சொல்லுங்க நண்பர்களே.
ஆனந்துக்கு 100.
ஆனந்துக்கு 105 வயசுல சொல்லுங்க. ஒரு ரெண்டு ரெண்டு முடிக்க வைக்கணும்.
அப்போ உங்க அப்பா கடையில,
அப்பா கணேசனுக்கா அவருக்கு 150 வயசு பாட்டி பாட்டி தான் சொல்லுங்க.
150ல பாக்கணும்.
அப்போ பாட்டிக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள
ரிமோட்டு ரெண்டு லெட்ரு லெட்டருக்குள் லெட்ரு.
இது 2 லட்சம்.
தலைவரே தளபதி விஜயை பாராட்டுங்கள். தளபதி விஜயை பாராட்டுங்கள்.
பாராட்டுங்க பாராட்டுங்க.
அவரை பாராட்டு எனக்கு அவரே அவர் நம்பர் ஒன்றில் தான் இருக்கு. அவர் பாராட்டுக்கு என்ன இருக்கு?
அவரை மட்டும் பாராட்டணும்னா தல ரசிகர்லாம் கோவப்படுவாங்க.
இல்லை வம்புல மாட்டி விடாங்க.
அவரே பாராட்டுங்க.
நான் யாரையும் எல்லாருமே நம்மளுக்கு ஒன்று தான். ஆமாம் ஆமாம்.
அவரை மட்டும் பாராட்டுனீங்கன்னு வைங்களேன், தல ரசிகர்லாம் கோவப்படுவாங்க. தல ரசிகர்லாம் நீங்க வீட்டுல நைட்டு தூங்கிட்டு இருக்கும் போது
எல்லா
கல்ல கொண்டு அடிப்பாங்க.
கல்ல கொண்டு எதில் அடிப்பாங்க?
கல்ல கொண்டு மேல ஓட்டல் அடிப்பாங்க. ஓடு உடஞ்சதுக்கு அப்புறம் உங்களோட
வாயில அடிக்கணும் போயேன்.
சத்தியமா
நாங்கள் எல்லாருமே நம்மளுக்கு ரொம்ப பிடித்தாரு தான், எல்லாம் பொது தான். ரைட்டு, லெட்டரை பார்ப்போம்.
அப்டேட் கொடுங்க,
ஆனால் ஏதாட்டும் ஒன்று பிள்ளைங்க நம்மளை வச்சுட்டு நீங்கள் அனுப்புறீங்க. நீங்கள்
அப்டேட் கொடுங்கண்ணே. பீஸ்ட் படம் பாத்தீங்களா?
பீஸ் படம் நான் பார்க்கல. பீஸ் படம் பார்த்து தான் சொல்ல முடியும்.
சரி,
பீஸ் பார்க்காம நான் எதுவும் சொல்ல முடியாது. இது என்னது?
பத்திரம் அக்ரிமெண்ட்.
பத்திரம் அக்ரிமெண்ட் வந்திருக்கு, பத்திரம் வந்திருக்கு.
ஏன்னா எங்களுக்கு தெரியாம எங்கேயும் சொத்துக்கிட்டு முடிச்சலா
என்னப்பா இது? எங்க உள்ள பத்திரம்?
கொண்டாங்க, பத்திரத்தை படிக்கணும்.
இல்லை செராக்ஸ் எடுக்க வழி இல்லைன்னு சொல்லி பத்திரத்து இது எம்ஜிஆர் படம் வந்திருக்கு. நம்ம தலைவர் எம்ஜிஆர் படம் வந்திருக்கு.
தலை தட்டு கும்பிட்டுங்கண்ணே.
ஆ
அடே கையில இல்லை
பாத்துட்டியோ? என்னது?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
நான் பார்க்கலையே.
அவர் படத்தை நவுட்ல, அவர் படத்தை அங்க வை, அவர் பேயில போவான்.
அவர் படத்தை போறாரு.
அவர் படத்தோட எங்க ஒண்ணு வச்சிருக்க நீ செத்த பயல. சி எத்தனை படம்?
நீங்க அவர் இல்ல, அவர் படத்தை நீங்க பாத்துட்டு அப்படி எடுப்பீங்கன்னு நினைச்சிருப்பான்.
எப்படி
ஆமா
புரியுதா? தலைவர் படம் தானே, அப்ப நல்லதான் அனுப்பியிருப்பான் போல இருக்கு.
நான் பாரு. ஏ அம்மா
10ஆம் கிளாஸ் மார்க் ஷீட்ல இருக்கு.
ஆமா, வேற ஏதாவது அனுப்பி அப்ளை பண்ணிருக்கான் போல இருக்கு அவன்.
என்ன படம் அனுப்பியிருக்காங்க?
உங்களுக்கு ஒருவேளை வேலைக்கு சேர்றதுக்கு அப்ளை பண்ணிருப்பானோ?
இல்ல இல்ல அறிவிலே அறிவு அறிவிட்ட பையல இந்த படத்தை அனுப்பி இது என்ன படம்? சி பிடி
வாழ்க வளமுடன்.
இருக்கு.
பழசா இருக்கா?
ரெண்டாவது மூணாவது படம் தான் அல்டிமேட்.
சி பேல போவான்.
ஒரு ரெண்டாவது படம்
எந்த படத்தோட எதுல வச்சிருக்க நீ? இழுத்து அறுத்து விட்டுருவோம் பாத்துக்க வந்தாமா பண்ணி பையல.
அது என்னன்னா ஜெராக்ஸ் எடுக்க பேப்பர் இல்லண்ணே, புரியுதா?
ஆ ஆ
அப்படின்னு ஒண்ணு இது வேஸ்டா இருந்திருக்கும். வேஸ்ட் பெல்லோ.
வேலை போவான். ஐயே
நீங்க பாருங்க, இவரு ஆரன் உங்களுக்கு பிடிச்ச படம்.
கொடூரமான படம்லாம் அனுப்புறானு. இப்போ இங்க இருங்க, இல்ல ரட்டுலயும் அசிங்க படத்தை அனுப்புறா.
கொடூர குரங்கா இருப்பான்.
செல்போன்ல அந்த இதுக்குள்ள எதுக்குள்ள அந்த இதுக்குள்ள ஒரு அனுப்ப செல்போன்ல இன்ஸ்டாகிராம்ல ஒண்ணு இருக்குல்ல மெசேஜ், அதுலயும் அசிங்கம் ஒரு அனுப்பிடுறானுவா.
இன்ஸ்டாகிராம் மெசேஜ்
கண்ட காலை செஞ்சு அதை தொட்டா போதும் இப்படி இப்படி ஒன்று நிற்கும் ஒரு மாதிரி.
காலையிலேயே அதான் பாக்கி என்ன?
நான் நினைச்சோம்னா உள்ள ஏதாவது நல்லது வந்து பார்க்க அவளுக்கு பேப்பரடி பண்ற வேலை எழுதிட்டு அறுத்து விடுவான் அர்த்தமாங்களாமா. தலைவரே ஜாமான் துணை, நீங்கள் நலமா ஒரு இப்படி படத்தை அனுப்புனா நான் எப்படி நலமா இருக்க முடியும்?
இந்த பையன் தான் அனுப்பியிருப்பான் நீங்கண்ணே.
அவன் பாவம்ல, அவன் அப்பாவில மாட்டி விடுறான் நம்மளை கொண்டு. நீங்க இதுல உங்க உள்ள படங்களை வீடியோ காட்டவும்.
ப்ரோ, இது எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட் தானே? மார்க்கே இல்லை.
இங்கே இந்த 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 படத்தை கொண்டு இந்த வீடியோவில் காட்டணும், என்ன கொண்டு உள்ளே பிடிச்சி போடணும். என்ன என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. வா ஃபோன் பண்ணுறேன், இரு அறுத்து கிழிச்சு போடுறேன் வா. உங்கள் குடும்பத்து நலமா, ஆனந்த் மணி நலமா, குறைச்ச இல்லை இதுக்கு மட்டும். கண்ட படத்தை அனுப்பியிருக்கான் பத்தியா?
நான் இப்போ சொல்லிட்டா இப்போ கரெக்டாக சொல்கிறேன் பாருங்க. இப்போ குழப்பி குழப்பி வச்சிருக்கேனா? அண்ணா எங்க இருக்கேன்? குழப்பி குழப்பி வச்சிருக்கேனா?
ஆ
கரெக்டாக சொல்கிறேன் பாருங்க. இது மொதல் படம், இது ரெண்டாவது படம், இது மூணாவது படம், அது நாலாவது படம்.
கொண்டா,
இதான் கடைசி படம்.
இல்லை இல்லை, இதான் கடைசி படம். எனக்கு தெரியாது.
சரி கொண்டா கொண்டா உக்காத மரம்.
அப்படி கேமரா காட்டி தட்டா சார்?
ஏ சும்மா காட்டாத, காட்டாது, காட்டாதீங்களே.
சாய்,
காட்டுல நீங்க தான் மாட்டுவீங்க.
அசி நாயகம் பண்ற படம் என் தபால வந்து நானும் காமிக்க இருக்குது.
நீங்க தான் வந்து உங்க இதுல வந்து இப்படி பரப்புறீங்கன்றாங்க தலைவர்.